Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி அணையா விளக்கு போரில் அணி திரள்கிறது தாயகம், இன்றும் பேரெழுச்சியுடன் தொடரும். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகலப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் சிவில் அமைப்பினரும் இணைந்து அணையா விளக்கு போராட்டத்தை நேற்று முன்னெடுத்தனர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்று இலங்கைக்கு பயணம் மேற்கொண்ட நிலையிலேயே செம்மணி வளைவு பகுதியில் இந்த போராட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் ஒரு நிமிட அகவணக்கத்தை தொடர்ந்து செம்மணியில் இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட பாடசாலை மாணவி கிருசாந்தியின் உறவினர் கலந்து கொண்டு சுடரேற்றி போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தனர். மலர் வணக்கத்தை தொடர்ந்து செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிரத போராட்டமும் ஆரம்பமாகியது. அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவர்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி பல்வேறு சுலோகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியிருந்தனர். போராட்டத்தின் ஒரு கட்டமாக செம்மணி மனித படுகொலைக்கு நீதி வேண்டி கையெழுத்து திரட்டலும் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் பலத்த காற்று, நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் மாலை வீசிய பலத்த காற்று காரணமாக நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் தரவுகளுக்கு அமைய யாழ்ப்பாணம் பிரதேச பிரிவில் பன்னெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பன்னெண்டு வீடுகளும் ரெண்டு அடிப்படை கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. ஊர்வாத்துறை பிரதேச பிரிவில் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒன்பது வீடுகளும் ஓர் அடிப்படை கட்டமைப்பும் சேதமடைந்துள்ளன. வேலணை பிரதேச பிரிவில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாலு வீடுகள் சேதமடைந்துள்ளன. காரைநகர் பிரதேச பிரிவில் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. சண்டிலிப்பாய் பிரதேச பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. கோப்பாய் பிரதேச பிரிவில் ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நல்லூர் பிரதேச பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சங்கானை பிரதேச பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. நெடுந்தீவு பிரதேச பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ரெண்டு வீடுகளும் சேதமடைந்துள்ளன. தெல்லிப்பளை பிரதேச பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடொன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருவுளச்சீட்டு மூலம் சாவகச்சேரி பிரதேச சபை தமிழரசுக் கட்சியின் வசம். தவிசாளரானார் பொன்னையா குகதாசன். சாவகச்சேரி பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. இதன்படி இந்த சபையின் தவிசாளராக பொன்னையா குகதாசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி பிரதேச சபையின் முதலாவது அமர்வு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபுவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இருபத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி எட்டு ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவை ஏழு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி ஓர் ஆசனத்தையும், இபிடிபி ஓர் ஆசனத்தையும் பெற்றிருந்தன. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் பொன்னையா குகதாசனும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் செல்வரத்தினம் மயூரனும் முன்மொழியப்பட்டனர். வாக்கெடுப்பின் போது தேசிய மக்கள் சக்தியினரும் தமிழ் தேசிய பேரவையின், அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் உறுப்பினர் ஒருவரும் நடுநிலை வகிப்பதாக அறிவித்திருந்தனர். இதனால் தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்ட இருவரும் பத்துக்கு பத்து என்று சமமான வாக்களை பெற்றனர். இதனால் திருவுளச்சீட்டின் மூலம் தவிசாளரை தெரிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. திருவுளச்சீட்டில் தமிழரசுக் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பச்சிலை பள்ளியில் தமிழரசின் ஆட்சி. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக தமிழரசுக் கட்சியின் சுரேன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இதையடுத்து அந்த சபையில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைத்தது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் முதலாவது அமர்வு உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி பாபு தலைமையில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்றது. தவிசாளர் தெரிவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் சுப்பிரமணியம் சுரேனின் பெயர் முன்மொழியப்பட்டது. வேறு எவருடைய பெயரும் தவிசாளர் தெரிவுக்கு முன்மொழியப்படாமையை தொடர்ந்து சுப்பிரமணியம் சுரேன் ஏகமனதாக தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உபதவிசாளராக சிவகுரு செல்வராசா ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் ஆறு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மூன்று உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் மூன்று உறுப்பினர்களும், தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் ஓர் உறுப்பினரும் அங்கம் வகிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வளைகுடாவில் போர் உச்சம், வடக்கில் எரிபொருள் வரிசை. ஈரானின் அணுமுலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் மீண்டும் போர் உச்சம் பெற்றுள்ளது. பாரசீக ஜலசந்தியை மூடுவதற்கு ஈரான் திட்டமிட்டுள்ளதை தொடர்ந்து வடக்கு மாகாணத்தில் எரிபொருளை பெறுவதற்காக மக்கள் நேற்று நீண்ட வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் இருபது வீதமானவை ஹார்மோஸ் ஜலசந்தி, பாரசீக ஜலசந்தி ஊடாகவே மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வழித்தடம் மூடப்பட்டால் உலகளாவிய ரீதியில் எரிபொருள் விநியோகத்தில் பெரும் பாதிப்புகள் ஏற்படும். அத்துடன் விலையேற்றங்களும் பதிவாகும். இதையடுத்தே தமது எரிபொருள் இருப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் நேற்று நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிபொருளை கொள்வனவு செய்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சிரியா, கட்டார், ஈராக்கில் அமைந்துள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் பதில் தாக்குதல், தொடரும் உலகப்போர் பதற்றம். சிரியா, கட்டார், ஈராக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்கா ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் நேற்று மீண்டும் போர்டோவில் உள்ள ஈரானின் நிலத்தடி யுரேனிய செறிவூட்டல் நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை வந்தடைந்தார் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர். யாழ்ப்பாணம் திருகோணமலைக்கு நாளை விஜயம் செய்வார். ஜாலில் எம்பிக்களை சந்திப்பதற்கு ஏற்பாடு. செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவார் என்று அதிக எதிர்பார்ப்பு. ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்று மாலை இலங்கை வந்தடைந்தார். அவர் ஜூன் இருபத்தி ஆறு வரை இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் இலங்கைக்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திக்க உள்ளார். மேலும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், மதத் தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ராஜதந்திர சமூக உறுப்பினர்களையும் சந்திக்க உள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடலும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. வோல்கர் டர்க் ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வழிபாடு நடத்தவும் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்கர்களை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் எரிபொருள் நெருக்கடி இல்லை, நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிப்பு. இஸ்ரேல் ஈரான் போரை அடுத்து ஏற்பட்ட பெட்ரோல் தட்டுப்பாடு தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒரு அறிவிப்பை விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் உள்ளதாவது, தற்போதைய போர் சூழ்நிலையை எதிர்கொண்டு எதிர்காலத்தில் எண்ணெய் தொடர்பாக நெருக்கடி நிலை ஏற்பட்டால் தேவையான நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மத்திய கிழக்கில் நிலவும் ஸ்திரமற்ற தன்மை காரணமாக ஈரான் ஹோர்முஸ் ஜலசந்தியை மூட முயற்சிக்கும் சூழலில் உலக எரிபொருள் விலைகள் அதிகரித்துள்ளன.
அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பிறகு உலக எரிபொருள் போக்குவரத்தில் முக்கிய புள்ளியான ஹோர்முஸ் ஜலசந்தியை மூட ஈரான் முயற்சிக்கிறது. அந்த சூழ்நிலையுடன் எழுந்துள்ள இஸ்ரமின்மையை எதிர்கொண்டு இன்று உலக எரிபொருள் விலைகளும் அதிகரித்துள்ளன. அதன்படி மூன்று சதவீத விலை அதிகரிப்புடன் பிரெண்ட் சந்தை எரிபொருள் பீப்பாய் ஒன்றின் விலை சுமார் எழுபத்தொன்பது டாலராக பதிவாகி உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எமக்கு சர்வதேச நீதி வேண்டும், அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றுகிறது, செம்மணியில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. சிங்கள அரசாங்கங்களால் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். தற்போதைய அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறது. எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு நீதி விசாரணை வேண்டும், அது சர்வதேச நீதி விசாரணையாக இருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணியில் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்த அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்போராட்டமானது உலகத்தின் கண்களை திறப்பதற்கான போராட்டமாகும். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு நீதி விசாரணை வேண்டும், அது சர்வதேச நீதி விசாரணையாக இருக்க வேண்டும். சிங்கள அரசாங்கங்களால் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். தற்போதைய அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறது. கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு சளைத்தவர்கள் நாம் அல்ல என்ற வகையில் அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. எனவே இப்போராட்டமானது சர்வதேச விசாரணை வலியுறுத்திய வகையிலும் இங்கு கண்டெடுக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுக்கு நீதி விசாரணை வேண்டும் இப்போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் திரளுகின்ற மக்கள் திரட்சி உலகத்தின் கண்களையும் உலகத்தின் மனச்சாட்சிகளையும் திறக்கும். எனவே இப்போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, எரிபொருள்களை பதுக்கி வைக்காதீர்கள், பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் வலியுறுத்து. தேவையில்லாமல் எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் பெட்ரோலிய விலைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான போர் சூழல் ஏற்பட்டால் எரிபொருள் இல்லாமல் போகாது, விலைகளில் மட்டுமே மாற்றங்கள் ஏற்படும். இது எங்களுடைய பிரச்சனை அல்ல, உலகின் சக்தி வாய்ந்தவர்களின் பிரச்சனையாகும். அடுத்த சில மாதங்களுக்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் ஏற்கனவே செய்து வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கர கதைகள் கூறும் மனித புதைகுழிகள், சர்வதேசம் இனியும் தாமதிக்க கூடாது. தமிழ் மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளை உலக நாடுகள் அறிந்திருந்தாலும் நீதிக்காக மக்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்க வேண்டும் என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். செம்மணியில் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்த அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் வாழ்வில் நீண்ட காலமாக ஏற்படுத்தப்பட்ட பல அழிவுகளுக்கு நீதி கோரி இப்போராட்டம் நடத்தப்படுகின்றது. இது மக்களின் மனங்களில் அழியாத தாகமாக இருக்கின்றது. இதுவரை காலமும் நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இதனை உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து செயற்படுத்த முன்வர வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நில மீட்பு போராட்டத்தை கண்டுகொள்ளாத அரசு, வலிகாமம் வடக்கு மக்கள் கடும் அதிருப்தி. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி நேற்று மூன்றாம் நாளாகவும் அமைதி வழியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மூன்று நாள்களை கடந்தும் தமது உரிமை காணி தொடர்பில் அரசு தரப்பினர் எவரும் அக்கறை செலுத்துவதாக தெரிய வரவில்லை. இருப்பினும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் அனுர அரசின் மீதும் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஒட்டுக்குழுவுக்கு வாக்களிக்க மறுத்தவர் மீது நடவடிக்கை, சைக்கிள் கட்சி எடுத்த அதிரடி முடிவு. சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்ட அக்கட்சி உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்காக கூட்டம் நேற்று திங்கட்கிழமை சாவகச்சேரி பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் பொன்னையா குகதாசனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வரத்தினம் மயூரனும் போட்டியிட்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வேட்பாளர் செல்வரத்தினம் மயூரனுக்கு ஆதரவளித்தது. இந்நிலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தவிசாளர் வேட்பாளருக்கு ஆதரவளிக்காமல் நடுநிலை வகித்தார். குறித்த நபர் உபதவிசாளர் தெரிவின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவளித்தார். இந்நிலையில் தவிசாளர் தெரிவுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் குறித்த கட்சி உறுப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். முன்னாள் ஆயுதக்குழு கட்சி என்ற வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வேட்பாளருக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் ஆதரவளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பாண்டிக்குளம் மகா வித்தியாலயத்தில் போராட்டத்தில் குதித்த மாணவர்கள் பெற்றோர். முல்லைத்தீவு துணுக்காய் கல்வி நிலையத்தின் கீழுள்ள பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் மாணவர்களுக்கான பாடவேளைகள் சரியாக இடம்பெறுவதில்லை என்றும் குறித்த பாடசாலையில் கடமையாற்றிய உடற்கல்வி ஆசிரியரின் இடமாற்றத்தை இடைநிறுத்த கோரியும் நேற்று திங்கட்கிழமை காலை பெற்றோர் பழைய மாணவர்கள் பாடசாலை முன்றலில் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தினர்.
சம நேரத்தில் பாடசாலை மாணவர்களும் அதிபர் அலுவலகம் முன்பாக குறித்த ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு, ஊழல்வாதிகளை வெளியேற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.